தொரண வரல தம்பி. ஆஹா, உனக்கு விளக்கம் இரு தம்பி, நல்லா கவர் பண்ணுங்க. மணியண்ணே
அங்கிட்டு நிக்கிற மாடு பிரிஞ்சு வர.
போயிரு, முன்னாடி போயிரு. வரேன் கூப்பிட்டாதான் மச்சான், லிங்கம் மச்சான் போயிட்டாரு. நான் அவர் வரமாட்டான்னு பார்த்தேன், வந்துட்டார். அங்கே ஓரம் கட்டி போயா?
ஆ ஓரங்கட்டு.
ஆ
ஆ ஓரங்கட்டு. ஆ நிப்பாட்டிடாத, மாட்டு வண்டி வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது.
நான்.
முதலாவதாக
<laughs> Karthikeyan 1998 hi அண்ணா. ஹாய் தம்பி. Hi bro. Deivendran K super, thank you bro. ஆனால் 5 வண்டி வருது, உரம் கட்ட முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக போ. வருஷ கட்டினோன்னு உரம் கட்டிக்கலாம். உரம் கட்ட முடியாதுடா, போயிடுறா போயிடுறா, உரம் கட்ட முடியாதுடா. அடே
என்ன மச்சான்
நல்ல வேலை. ஆ மேலே ஏற்று மேலே ஏற்று. சரி இரு, இரு, போட்டு போட்டு எல்லாம் மட்டும் போட்டு இரு.
உடம்பு ஏற்றுருவான், கடையில் போயிடுவான்.
ஆ கடைசி போட்டு போட்டு இந்த செட்டோட மேலே ஏற்றிடு.
பாபா
ஆ போ, ஏற்று மேலே. ஆ ஓகே ஓகே, மெதுவா மெதுவா அந்த செட்டுக்குள்ள காட்டிட்டு போயிரு. ம் போ முன்னால.
நம்மளால
முன்னால் போ, முன்னால் முன்னால் போ, முன்னால் அங்கிட்டு போகிறாங்க.
போட்டுமா?
ம் போ. கேப் கிடைச்சா முன்பு.
சரியா? இந்த 3 வண்டி நமக்கு
போட்டுமா போட்டுமா? சரி, பின்னாடி போவா.
முந்திரு.
ஆ
பிரிக்கலையில் முந்து. சரி, முன்னால் போ.
ஏன்
கொஞ்சம் முன்னால் போய்க்க.
நல்லா அடிக்கா, நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம்
அந்த காரணம் வை.
வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ரேஸ் பாண்டி.
அது பிள்ளைக்கு வா.
மூன்றாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வேலி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகன். நான்காவதாக கொச்சத்தேவன் கோட்டை ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் நான்காவதாக. போட்டு வண்டி போட்டு வண்டி போய் திருப்பிங்க போங்க.
நாளைக்கு காலையில் காடமங்கலம் 50,000 ரூபா மேட்ச் லைவ் இருக்குது ப்ரோ. நேரடி ஒளிபரப்பு. நம்ம சேனலோட லிங்க்லேயே இருங்க. கண்டிப்பான முறையில் நாளைக்கு காலையில்.
பைக்கை முன்னாடி தள்ளி பாடிட்டு மாடு
வந்துருச்சு, பச்சை கொடி வந்துருச்சு, பச்சை கொடி வந்துருச்சு.
மச்சான் அளவு சவுண்டு கேட்கலையா?
தற்போது பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் மற்ற வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி எனக்கு உதவி பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு காடமங்கலம் 50,000 ரூபா மேட்ச் லைவ் இருக்குது. நம்ம தமிழகத்தின் பெரிய பெரிய ஜோடிகள்லாம் களமிறங்குது. ஆ போ. வா மாப்பிள்ள, ராமரு மாப்பிள்ள வாயா, வா வா வா. அந்த மாதிரி காட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஆ போட்டு ஒரு ஒரு மாடா மெதுவாக வந்து. ஏய் இரு, செருப்பு வந்துச்சு மாப்பிள்ள, செருப்பு செருப்பு. இரு இரு, நான் எடுத்துக்கிறேன். தேங்க்ஸ்யா. ம் போட்டு மாப்பிள்ள.
ராஜேந்திரியா
ஆ சரி மாப்பிள்ள. ஓரங்கிட்டு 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 ஓரங்கிட்டு.
ம் கலந்து போ, கலந்து போ.
போவா.
ம் போ
நான் எந்த பைக்கு வருது?
போ. ஏ ஏதோ ஒரு வருஷம் போடா.
இல்லைண்ணே.
நம்மளோட ஃபேவரட் ஆடியன்ஸ் ராவே. இதுதான். ம் அடுத்த வண்டி போ. என்ன தான் போய்க்கிருக்கா? போ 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 போ. இது முந்து முந்து முந்திரு
அது எந்த ஒரு மாடு எம்மனாவது கம்பத்து மாடு இப்படி கையை கை காமிச்சிருப்பா வாங்கயா கேளுக்கா கேளியா?
பொறுக்கியா பேர் தெரியாதுயா. ஆயத்தனே மூணாவது வந்து மாட்டேன்.
அது கூட அவ கேளியா? அவரு அது கம்பத்து மாடுதான்.
பேசிங்க வாங்க விருந்து. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா எல்லா
ஆனா அந்த மாடு பேரை மட்டும் சொல்லுங்க.
மெதுவா மெதுவா
பேரை மட்டும் இல்லை, கம்பத்து மாடு தான். என்ன பேருன்னு மட்டும் கேட்டு போய் சொல்லுங்க. அப்படி நீ ஓரத்துக்கு போங்க.
ஐயா மூணாவது மாடு கேட்டு வாங்க, மூணாவது மாடு கேட்டு வாங்க, கேட்டு யாராச்சும் வாங்க.
நீங்க அப்படி ஓரம் கட்டிங்க,
மாடை பிரிக்கிறாங்க.
சும்மா ஓரம் கட்டிங்கண்ணே. பேரை கேளுங்க, சொல்லுவாங்க. இதான் பேரு கழிஞ்சியா? பேரு கழிஞ்சியா?
பக்கத்தில் வரட்டும், பக்கத்தில் வரட்டும் விடு. அண்ணா என்ன பேர் அண்ணே ஓடுது? பேர் போட்டு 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 பார்த்தாங்க வண்டி ஓடு.
தேனி மாவட்டம் தான்.
ஐயா ராமராஜு வாங்க வாங்க.
தேனி தேனிதான். தேனி மாவட்டம் தான் மத்தியா.
முதலாவதாக தேனி மாவட்டம் பொண்ணு வேலு முதலாவதாக, இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேலே செல்வனூரா எல்லா போல இரவை சிக்கந்தர் ஈர்வேலியா, நான்காவதாக கோட்டூர் முனியசாமி துணை முயற்சிக்குமார் சிங்கிலி பத்தியா.
அந்த ஓரத்தில் போய்
கடுமையான போராட்டம். முதலிடத்தை கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் பொண்ணு வேலு முதலாவதாக
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. மொதல் மாடு போட்டு ஓரம் கட்டிக்க ஃபுல்லாக.
எடுத்துருக்கா.
மொதல் மாடு போட்டு அப்படியே மேலே ஏற்று ஏற்று மேலே ஏற்று மேலே ஏற்று மேலே.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை முதலாவதாக தேனி மாவட்டம்
இப்போ அந்த ஓரத்தில் போய்
ராமநாதபுரம் மாவட்டம் காணிக்கூர் வெட்டுக்குவான் கிராமத்தார்களால் நடத்தப்படும் பாதாள காளியம்மன் வாசிக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் போட்டிகள் mattuvanti panthayam த்தில் 32 ஜோடிகள் ஒன்றல்ல இரண்டல்ல 32 முதல் 16. தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் பொண்ணு வீரர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமர். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்பாண்டி. மூன்றாவதாக எல்லா புகழும் இறைவன்
அப்படி போ, அந்த ஓரத்து போ, அந்த ஓரத்து போ.
நான்காவதாக முகேஷ்குமார்.
ஏய் ஏய் என்ன நிப்பாட்ட, ஓரங்கட்டுறா ஓரங்கட்டுறா, ஃபுல்லாக ஓரங்கட்டு பாட்டி. டயர் வந்துருச்சா? போக முடியுமா?
ராமநாதபுரம் மாவட்டம்
ஏன்டா நல்லா தான்டா இருக்கு டயரு. ஆ கீப்பு வெளில வந்துருச்சுடா. அப்போ கீழே இறங்கி நிப்பாட்டு.
அண்ணே ஓசு ஓசு, நான் காலில் தான் போறேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி ராமன்.
யாராவது ஒருத்தர், ஏய் யாராவது ஒருத்தர், யாராவது ஒருத்தர். ஏய் இப்போ காற்று இல்லாமல் இருந்து பீனா டயர் கலந்துருச்சியா?
ஏ வண்டியை மாத்திடுவான்.
விளக்கு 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 விளக்கு.
தாங்கண்ணே.
ஆயா வேத்தலா வேத்தலா வேத்தலா. சுத்தமாக காற்று இல்லாமல் வச்சிருந்தேன், நல்ல வேலை.
உட்காருங்க மச்சான், போமா
உள்ள போ.
மச்சான்.
ஆ உள்ள சல்லுன்னு போ,
அதனால நம்ம ஆளு உட்கார.
சல்லுன்னு போ, சல்லுன்னு போ. பைக்கில் போகிறான் கடை. என்ன ஏதோ ஒரு வண்டி காடு வந்துருச்சா?
செல்லு மச்சான்.
ஆ அது வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம், நம்ம நம்ம வீடு தான். போ போ முன்னா போ, நீ போ போ போ, நீ போ, நீ ஸ்லோ பண்ணாத.
அவங்க ஏ போயிட்டா புரட்டா புரட்டா.
மேலே போ, சல்லுன்னு போ, சல்லுன்னு போ, சல்லுன்னு போ. மெதுவா போ, மெதுவா போ. தம்பி கொடியை வாங்கிக்க, கொடியை வாங்கிக்க. கல்ச்சரா கொடி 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 கொடி. வாங்கிக்கிறோம். வந்தா அவனுக்கு சீட் இருக்குல்ல, வந்தா சீட் இருக்குல்ல. ஆ அப்புறம் கொடி வாங்காம வந்துட்டான்டா போச்சுல.
ஏறிட்டுமா சைடில்?
ஏறிடு பார்த்துக்க. சல்லுன்னு போ, சல்லுன்னு போ.
பைக் வந்து போட்டுங்களா? நம்ம ஆளு முன்னாடியே வந்து வாங்கி வச்சேன்.
மொத மாட்டுக்கு போயிரு, மொத மாட்டுக்கு போயிரு. ஆ ஸ்லோ ஸ்லோ.
எல்லா புகழும் இறைவனுக்கே. சிக்கந்தர் ஈர்வேலு ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகன். முதலாவதாக தனியாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பொண்ணு வீரன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமர். இரண்டாவதாக 14 ஜோடி காலையில 3 ஜோடி காலையில வருது. அந்த 4வது 5வது 6வது 7 என்ன வாடி காண 3 ஜோடி தான் வருது. தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பொண்ணு வீரன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமர். முதலாவதாக தனியாக தேனி மாவட்டம் பொண்ணு வீரன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமர். இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். முருகனா ரேஸ் பாண்டியா, முருகநாதனா அஜித்தா. மறிக்க கூடாது, மறுக்க மட்டும்தான் ஓட்டல. கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு. மூன்றாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வேலி. இரண்டாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர். முதலாவதாக தேனி மாவட்டம் பொண்ணு வீரன் முதலாவதாக போட்ட
மாடை போட்டு. ஆ போவிட்ரு போவிட்ரு.
முதலாவதாக தேனி மாவட்டம் பொண்ணு வீரன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமர்.
ஆனால் ஒரு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு உலட்டிக்கிட்டு வருது, பார்த்து போவிடு. பிரேக் போடு, சடனாக பிரேக் போடு, சடனாக பிரேக் போடு, சடனாக பிரேக் போடு.
ராமநாதபுரம் மாவட்டம் காணிக்கூர் மற்றும் ஒச்சத்தேவன் கோட்டை கிராமத்தார்களால் பாதாள காளியம்மன் மாசிக்கலரி திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பூஜித்து 32 முதலாவதாக
ஆ மேலே ஏற்று வந்துருச்சு. அப்படி மெதுவாக மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. நீ மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. வரட்டு, நீ மூவ் பண்ணு. வண்டி இது சடனாக பிக்கப் ஏறாது. நீ மூவ் பண்ணு, நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஆ கரெக்டாக இருக்கு, நீ மூவ் பண்ணு. ஆ அப்படியே ஸ்லோவாக போ. அந்த கார்னரில் வை.
இதான் பிரிப்பா கொஞ்சம்.
ஆ பிரிக்கிறேன் பிரிக்கிறேன். நீ முன்னால் பார்த்துக்க. நிப்பாட்டு நிப்பாட்டு, ஸ்லோ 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 ஸ்லோ. ஆ போட்டும் போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு வீரக்குடி முருகனார் மேல செல்வனூரா எல்லா போல இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வேலியா. கடுமையான போராட்டம். எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வேலி.
ஏ முன்னால் பார்த்து வையா. ஆ நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டி. தற்போது முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக சிக்கந்தர் ஈர்வேலி, மூன்றாவதாக வீரக்குடி முருக ஐயனார்.
தெரியலையே, நல்லா தான் இருக்கு ஐயா. சரி,
ஆமா.
தற்போது நான்காவதுக்கான கடுமையான போட்டியில்
நம்ம தான் வருவோம். நம்ம இதுவும் தனியே கருத்துக்குளம் வருது. நாலாவது பரிசு இருக்கா? ஏப்பா ஆறுதல் இல்லையா? அதுக்கு தான் இங்க வேலை இல்லையே. இதான் அம்மா கருத்துக்குளம். ஆமா, நம்ம ஊர் தான். கொடிய வாங்க, கொடிய வாங்கயா,
கொடிய வாங்க, கொடிய வாங்க, கொடிய வாங்க, கொடிய வாங்க, கொடிய வாங்க, கொடிய கொடியா.
நான்காவதாக கருத்துக்குளம்.